வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படை கோட்பாடுகள். இந்தியாவின் செழுமையான கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் இயற்கைக்கு இசைவாக வீடுகள் அல்லது கட்டிடங்களை எவ்வாறு வடிவமைப்பது என்பதற்கான உதவிக்குறிப்புகளை வழங்குகிறது. இந்த கொள்கையானது வாஸ்து சாஸ்திரத்தில் பொதிந்துள்ளது. இது இயற்கை சக்திகளின் நன்மைகளை அதிகப்படுத்தும் வகையில் நமது வீடுகளை எவ்வாறு அமைப்பது என்பதை நமக்கு கற்பிக்கும் ஒரு பண்டைய பாரம்பரியம். வாஸ்து சாஸ்திரம் இந்திய புராணங்களில் 5 கூறுகளை கையாள்கிறது. காற்று, நீர், பூமி, நெருப்பு மற்றும் வானம். இந்த கூறுகள் ஆற்றலை கொடுக்கக்கூடிய இயற்கை சக்தியின் ஆதாரங்கள் என்று நம்பப்படுகிறது. மேலும் அவற்றின் இடம் மனிதர்கள் இந்த ஆற்றலை எவ்வாறு உறிஞ்சுகிறது என்பதை பாதிக்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின் விவரங்களை ஆராய்வதற்கு முன் 5 கூறுகள் மற்றும் மனித வாழ்க்கைக்கு அவற்றின் முக்கியத்துவத்தை பற்றிய தெளிவான புரிதல் இருப்பது முக்கியம். பண்டைய இந்து பாரம்பரியத்தின்படி பூமியானது 460 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய உமிழும் பந்திலிருந்து காந்த சக்திகளுடன் உருவாக்கப்பட்டது. இது காலப்போக்கில் ஒரு மேற்பரப்பு உருவாக காரணமாக இருந்தது. பூமிக்கு காந்தங்கள் போன்று வட மற்றும் தென் துருவம் என 2 துருவங்கள் உள்ளன. விண்வெளி என்பது வானத்தால் குறிக்கப்படுகிறது. இது நமது பூமிக்குரிய இருப்பை அடையக்கூடிய கற்பனை செய்ய முடியாத சக்தியை கொண்டுள்ளது. காற்று என்பது பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வாதாரம் அல்லது சுற்றுச்சூழல் சமநிலைக்கு தேவையான வாயுக்கள். பூமியின் மேற்பரப்பில் நீர் உள்ளது. மேலும் நெருப்பு சூரியனுக்கு இயற்கையானது. வாஸ்து சாஸ்திரத்தை பற்றிய நல்ல புரிதல் அதன் பாரம்பரிய மதிப்புகளை பாராட்டவும் இயற்கைக்கு இசைவாக நமது வீடுகள் அல்லது கட்டிடங்களை வடிவமைக்கவும் உதவும். நீர், இடைவெளிகள் மற்றும் தாழ்வான பகுதிகளை நிரப்பிய வானத்திலிருந்து பெய்யும் மழை. பூமி உருகிய பாறைகளிலிருந்து உருவானது மற்றும் மற்ற அனைத்தையும் ஈர்க்கிறது. சூரியன் நெருப்பை தாங்குபவர் மற்றும் பூமியில் வாழ்க்கையின் முக்கிய ஆதாரம். சூரியன் இல்லாத வாழ்க்கை இருப்பது போன்றது. பிரதான சுவிட்ச் அணைக்கப்பட்டது. இந்த கூறுகளிலிருந்து வெளிப்படும் கண்ணுக்கு தெரியாத சக்திகள் எல்லா திசைகளிலும் வரலாம். எனவே நமது சொத்து, வீடு மற்றும் நமது இருப்பிடத்தை எங்கு வைக்கலாம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இயற்கை உயிர் சக்திகளை பெறுவதற்காக உடல் உயிரினங்கள், பதவி நன்மைகள், வடக்கு மகிழ்ச்சி மற்றும் அமைதி, கிழக்கு செல்வம் மிகுதி, தெற்கு பெண் உறுப்பினர்களின் பற்றாக்குறை அல்லது சோகங்கள், மேற்கு ஆண்களுக்கு வயிறு மற்றும் பாலியல் தொந்தரவுகள் ஏற்படும் உறுப்பினர்கள், வடமேற்கு ஆரோக்கியமற்ற போட்டி பிரச்சனையை உண்டாக்கும், தென்மேற்கு மகனுடன் மோதல்கள் வரும், தென்கிழக்கு மரணம் பயப்படும் வீட்டின் மையம் கடுமையான பண இழப்புகளால் பாதிக்கப்படுகின்றனர். வாஸ்து சாஸ்திரம் என்பது சூரியனின் சக்தி மற்றும் பூமியில் உயிர்களை நிலைநிறுத்தும் அதன் திறனைச் சுற்றியுள்ள ஒரு கருத்து. வாஸ்து சாஸ்திரத்தின் கொள்கைகள் அனைத்து அடிப்படை சக்திகளிலிருந்தும் அதிக ஆற்றலை பெறும் வகையில் கட்டமைப்புகளை வைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன. வாஸ்து சாஸ்திரத்தின் பலன்களை அடைய பயன்படுத்தப்படும் முறைகள் மற்றும் நுட்பங்கள் புராணங்கள் மற்றும் அறிவியல் விளக்கங்கள் இரண்டையும் அடிப்படையாகக் கொண்டவை. வாஸ்து சாஸ்திர சித்தாந்தத்தின் அடிப்படை நோக்கங்கள்: தர்மம் அல்லது மதம், இயற்கை ஆற்றல் சக்திகள் வேலையைச் செய்ய அனுமதிப்பதன் மூலம் வீட்டில் வசிப்பவர்களிடையே ஆன்மீக மகிழ்ச்சியை அடைவதே இதன் நோக்கம். கலை அல்லது செல்வம், வசிப்பவர்களுக்கு வசதியையும் ஆடம்பரத்தையும் வழங்க செல்வத்தை பெறுவதே குறிக்கோள். காமா அல்லது ஆசை, வீடு மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் இதயத்தின் ஆசைகளை அடைய வேண்டும். அவர்கள் பணம் கொடுத்து வாங்கலாம் அல்லது வாங்க முடியாது. மோட்சம் அல்லது முக்தி, ஆன்மாவை சுத்தப்படுத்தி மீட்பை அடைவதே குறிக்கோள்.
வாஸ்து சாஸ்திரத்தை பயன்படுத்தி நமது வாழ்விடங்களை நேர்மறை ஆற்றல் சக்திகளால் நிரப்புவதன் மூலம் நமது மனித இருப்பின் 4 முக்கிய மையங்களை நாம் அடையலாம். இது மிகவும் திருப்தியுடனும் மனநிறைவுடனும் வாழ்க்கையில் செல்ல உதவும்.